போன வாரத்தில் வந்து Seeman கஸ்தூரியோட ஒரு கிசுகிசு ஒன்று வெளில வந்துச்சு, ஓகேங்களா? அது உண்மையோ பொய்யோ அதை மூணாவது ஆள் பேசக்கூடாது பார்த்துக்குங்க. அதை திமுக தொண்டர் கொஞ்சம் பேர் அதை ஷேர் பண்ணிக்கிட்டு அதை ட்ரோல் பண்ணிக்கிட்டு கிடந்தாங்க. என்னை பொறுத்தவரை அதை மூணாவது நபர் பேசக்கூடாது. அவங்க ரெண்டு பேருக்கு உள்ளது அது உண்மையோ பொய்யோ, உண்மையாக இருந்தாலும் நம்ம பேசக்கூடாது. ஆனால் இந்த நாம் தமிழர் கும்பல் எப்படி தெரியுங்களா? தங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. ஆ அந்த பாலிசி தான். சீமானும் கஸ்தூரியும் தொடர்பு படுத்தி ஒரு கிசுகிசு வந்துச்சு. ஆ அதை உடனே பேசக்கூடாதுங்கிற ஒரு அறிவு இருக்குது. ஆ ஒரு அறிவு இருக்குது, ஒரு தெளிவு இருக்குது. ஆ மூணாவது நபர் பேசக்கூடாதுலாம் நமக்கு அறிவுரை எடுக்கிறானுங்க. இந்த ராவணன் சேனலில் ஒருத்தன் இருக்கான்ல, ஒரு கேட்டு, அது பாடம்லாம் எடுக்குது. அந்த பாடம் வந்து உதயநிதி ஸ்டாலினும் நயன்தாராவும் பேசுகிறப்ப எடுக்கணும். அந்த கட்சியில் அறிவாளி அக்கா ஒன்று இருக்குல்ல, காளியம்மாள் அக்கா, நாம் தமிழ் பிள்ளைகள் கொள்கை ரீதியாக நிற்கிறோம் அப்படின்னு ஊழ விடலாம் எங்கே போனாலும். ம் அந்த அக்கா என்ன தெரியுமா பண்ணுது? பொது மேடையில் பேசுது. என்னன்னா உதயநிதியை பற்றி பேசுது, நயன்தாராவை இணைத்து பேசுது. பேசுகிறப்ப வந்து இந்த சில்லற தம்பிங்க இருக்கானுங்க பாருங்க, அவனை கைத்தட்டி விசில் அடிக்கிறானுங்க. அது எப்படி சீமானை பற்றி ஒரு கிசு கிசு வந்தால் அது உண்மையாக இருந்தாலும் பொய்யா இருந்தாலும் பேசக்கூடாது. அதை அந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவு இருக்குது, தெளிவு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் ஆ அதுவே உதயநிதியை பற்றி வந்தால் நீங்கள் பொது மேடையில் பேசி கைத்தட்டுற அளவுக்கு ஒரு வக்கர புத்தி இருக்குது இந்த அக்காவுக்கு.